ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதத்தின் கடைசி நாட்களிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சில நாட்களிலே புதிய மாதத்துக்குள்ளாய் நாம் பிரவேசிக்கப் போகிறோம். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதி ஆகமத்தின் புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவாயீரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆம் பிரியமானவர்களே, அவர் பார்த்து கொள்ளுவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை குறித்ததான பொறுப்பு தேவனுக்கு இருக்கிறது. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்லவா? உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். உங்கள் எல்லா சூழ்நிலையிலும் அவரே உங்களை நடத்தி கொண்டு செல்ல அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆகினாலே உங்கள் நம்பிக்கையெல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் தெரியுமா? அவர் பார்த்து கொள்ளுவார். இந்த சூழ்நிலையை அவர் பார்த்து கொள்ளுவார். இந்த பிரச்சனையை அவர் பார்த்து கொள்ளுவார். இந்த எதிரான நிலைமையை அவர் பார்த்து கொள்ளுவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இங்கே ஆபிரகாமை பார்க்கிறோம். ஆபிரகாமை தேவன் அழைத்தார். உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ, நான் உன்னை இப்படியாய் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்றெல்லாம் வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவர் அவருடைய வார்த்தைக்கு எந்த விதத்திலும் மாறாதவராய் இருக்கிறார். அதை கேட்ட ஆபிரகாம் ஆண்டவர் சொன்ன வண்ணமாகவே அவன் கடந்து போகிறான். நூறு வயதிலே அவனுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்து அந்த பிள்ளையை தனக்கு பலியாக கேட்கிறார். ஆபிரகாமும் மறுப்பேதும் சொல்லாமல் தன் மகனையும் பலிக்கு ஏதுவான சூழ்நிலைகளை எல்லாம் தேவையானவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்லுகிறான். போகிற வழியிலே ஆபிரகாமினுடைய மகன் ஈசாக்கு கேட்கிறான், தகப்பனே, பலிக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்கிறது, ஆனால் பலிக்குரிய ஆடு இல்லையே என்று சொன்னபோது ஆபிரகாம் தன் மகனாகிய ஈசாக்கை பார்த்து இப்படி சொல்லுகிறான், தமக்கு பலிக்கான ஆட்டை அவர் பார்த்து கொள்ளுவார். ஆம், அப்படியே தான் நடந்தது. பலிபீடத்திலே கட்டப்பட்டிருந்த ஈசாக்கின் மேலே தன் கையை போடுகிற அந்த வேளையிலே பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே என்று சொல்லி அவனை தடுத்து நிறுத்தி பலிக்கான ஆட்டை ஆண்டவர் அவனுக்கு, அதாவது ஆபிரகாமுக்கு காண்பிக்கிறார். அந்த இடத்துக்கு ஆபிரகாம் யெகோவாயிரே என்று பெயரிடுகிறான். அவருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். அதை போலத்தான் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையின் எல்லா நிலைமையிலும் தேவன் உங்களை வழி நடத்தி கொண்டு செல்லுகிறார். அவர் நடத்துகிற எந்த பாதையுமே நன்மைக்கு ஏதுவாகத்தான் இருக்கும். உங்கள் எதிரான நிலைமைகள், உங்களுக்கு எதிராக எழும்புகிற மனிதர்கள், எல்லா விதமான கடின பாதைகள், எதை குறித்தும் கலங்க வேண்டாம். யெகோவாயிரே என்று சொல்லுங்கள், அவர் பார்த்து கொள்வார். ஆம், அவர் உங்கள் படகில் தான் இருக்கிறார். எந்த புயல் காற்று வந்தாலும், எந்த எதிரான அலை அடித்தாலும் உங்கள் படகு ஒரு நாளும் கவிழாது. உங்கள் படகில் உங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் இருக்கிறார். இயேசு உங்களோடு இருக்கிறார். எப்படி உங்கள் வாழ்க்கை கவிழ்ந்து போகும்? பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், தைரியமா சொல்லுங்கள், யெகோவாயிராய் இருக்கிற கர்த்தர் அவர் பார்த்து கொள்வார். தேவைகளோடு இருக்கிறீர்களா? யெகோவாயிரே நீர் பார்த்து கொள்ளும், யெகோவாயிரே நீர் என்னை நடத்தும் என்று சொல்லி அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். எந்த நிலைமையில் இருந்தாலும் உங்களை வழி நடத்தி கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல இந்த நாள் வரையிலும் அவர் உங்களை சுமந்து கொண்டு வந்தாரே, இனிமேலும் நடத்தி செல்வார். சூழ்நிலைகளை பார்த்து கலங்க வேண்டாம், பிரச்சனைகளை பார்த்து பயப்பட வேண்டாம், எதிரான நிலைமையை பார்த்து யோசிக்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். உங்களை நடத்துகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். தைரியமாய் சொல்லுங்கள், யெகோவாயிராய் என் தேவன் என்னோடு இருக்கிறார், அவர் பார்த்து கொள்ளுவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் நீர் கொடுத்திருக்கிற இந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். யெகோவாயிரே என்று சொல்லி உம்முடைய கரத்தில் எங்கள் காரியங்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து விட்டு நீர் பார்த்து கொள்ளும் தேவன் என்பதை அறிந்தவர்களாய், விசுவாசிக்கிறவர்களாய், ஒரு ஆபிரகாமை போல எந்த சூழ்நிலையிலும் கலங்காமல் முன்னேறி செல்ல தெய்வன் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவீராக. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்ளுவார். ஆமேன்.